From our archives, the Billy Graham Classics.
இந்நாட்களில் நடக்கிற எல்லாவற்றிலேயும் சாத்தானுடைய கொள்கை சம்பந்தப்பட்டு உள்ளது. வேதாகமம் அவனை உலகமனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் என விளக்குகிறது. அவன் அனைத்து தேசங்களையும் அனைத்து மக்களையும் குழப்புகிறவன் என்று அறிந்து கொள்கிறோம். எல்லா திருப்பங்களிலும் அவனது கைவேலை காணப்படுகிறது. நாம் உலக பொது சமாதானம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என நம்பிக்கை கொள்ள தீர்மானிக்கும் பொழுது நாம் அர்மெகதான் ஆரம்பத்தில் நின்று கொண்டிருப்பதாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நடைபெற்ற நூற்றுக்கணக்கான சிறு யுத்தங்களில் பனிரெண்டு முதல் பதிமூன்று மில்லியனுக்கு மக்கள் மரித்துள்ளார்கள் என கணக்கிட்டு கூறியுள்ளனர். காரணம் சாத்தான் மனித இனத்தின் கருமையான மகிழ்ச்சியற்ற நதி தனது வேதனையின் வழியை தொடரட்டும் என தீர்மானித்து இருக்கிறான். அவன் ஆதாமை தோட்டத்தில் வெற்றி கொண்டான். இப்பொழுது ஆதாமின் சந்ததியினரையும் தனக்கென எடுத்துக்கொள்ள முடியும் என நம்பியிருக்கிறான். பிசாசு உலகில் இருக்கத்தான் செய்கிறான், அதிலே சந்தேகம் இல்லை. நாம் அவனுடைய ஆதிக்கத்தையும் வல்லமையையும் எங்கும் காண்கிறோம். கேள்வி என்னவென்றால் பிசாசு இருக்கிறானா என்பதல்ல, ஆனால் அவன் எப்படி எதற்காக வந்தான் என்பதே கேள்வி. ஆதாம் ஏவாள் சம்பவத்திலிருந்து தேவன் முதல் மனிதனை உருவாக்கும் முன்னரே அவன் பூமியில் இருக்கிறான் என்பது தெளிவாகிறது. தீமை ஏற்கனவே இருந்திருக்கிறது. இல்லையென்றால் தேவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை தரவல்ல மரத்தை சிருஷ்டித்திருக்க மாட்டார். அங்கே ஏற்கனவே தீமை இல்லாதிருந்தால் மனிதனுக்கு அதிலிருந்து பாதுகாப்பு தேவைப்படுமானால் அங்கே அந்த மரம் இருக்க வேண்டிய அவசியமில்லை, அதற்கான வாய்ப்புமே இல்லை. இங்கே எல்லா ரகசியங்களிலும் மிக பெரிதானதை சந்திக்கின்றோம். எல்லா கேள்விகளுக்கும் அதிகமாய் பதிலளிக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அது. எப்படி சர்வ வல்லமையுள்ள தேவன், மகா பரிசுத்தரான மிகவும் அன்பான தேவன் தீமையை உருவாக்கி இருக்கவோ அல்லது பிசாசு அதை ஏற்படுத்தி இருக்க அனுமதித்திருக்கவோ செய்திருப்பார்? ஏன் ஆதாம் சோதிக்கப்பட வேண்டும்? ஏன் தேவன் பிசாசு பாம்பிற்குள் நுழைந்து ஏவாளிடம் தீய சிந்தனைகளை கூற முயன்ற பொழுது அவனை அடித்து அழித்திருக்க கூடாது? பதில் எப்படி இருக்கலாம் என்பதை பற்றி வேதாகமம் ஒரு சில விளக்கங்களை தருகிறது.
தேவன் பிசாசையும் அவனது திட்டங்களையும் தனது சொந்த மாபெரும் திட்டத்திற்காக பயன்படுத்துவதற்காக அனுமதிக்கும் வரையிலும் மனிதன் முழு பதிலையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்புள்ளதாக வேதாகமம் தெளிவாக்குகிறது. ஆதாமின் விழுதலுக்கு வெகு காலத்திற்கு முன்னே தேவனுடைய இப்பூமியானது பலவித பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவைகள் ஒரு தேவதூதனுடைய அல்லது பரலோக பிரபுவின் ஆளுகைக்குள் இருந்தன. அந்த பிரபு நேரடியாக தேவனுக்கு முன் அப்பொறுப்பை வகித்தான். பவுல் நமக்கு குறிப்பிடுகிறார், காணக்கூடிய காணக்கூடாத இரு உலகங்களிலுள்ள சிங்காசனங்கள், அரசாங்கங்கள், பிரபுத்துவங்கள், அத்துடன் அதிகாரங்கள். வேதாகமம் அடிக்கடி தேவ தூதர்களை பற்றியும் பிரதான தூதர்களை பற்றியும் அவர்களுக்கென்றும் ஒரு வரிசை ஏற்படுத்தப்பட்டதுள்ளதென்றும் சிலர் மற்றவர்களை விட வல்லவர்களாக இருப்பதாகவும் கூறுகிறது. பிசாசு அப்படிப்பட்ட வல்லமையுள்ள பரலோக பிரபுவாக இருந்திருப்பான். இந்த பூமி அவனுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை விசேஷித்த எல்லையாக கூட பூமி அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கலாம். லூசிபர் ஒளியை கொண்டிருப்பவன் என அறியப்படும் அவன் தேவனுக்கு மிக நெருக்கமாக இருந்திருப்பான். உண்மையில் அவனது இருதயத்திற்குள் தேவனுக்கு முன் ஒரு பிரபுவாயிராமல், ஆனால் தன்னை தேவனுக்கு சமமாக்க வேண்டும் என்ற நோக்கம் நுழையும்படி அவ்வளவு அருகாமையில் இருந்தான். லூசிபர் தேவனோடு சமநிலையில் உள்ளவன் அல்ல, ஆனால் மிகாவேல், காபிரியேல் ஆகியோரது வரிசையில் உள்ள ஒருவன். அவன் விழுந்த தூதன். அவன் விழுந்த தூதனே அன்றி எவ்விதத்திலும் தேவனுக்கு சமமானவன் அல்ல. இந்த நேரத்தில்தான் பரலோகத்தில் முறிவு ஏற்பட்டது. இந்நேரத்திலேதான் அதுவரைக்கும் நல்லதாக தேவனுடைய சித்தத்திற்கு இசைந்ததாக இருந்த உலகம் பிரிந்து அதில் ஒரு பகுதி தேவனுக்கு எதிராக மாறினது. பிசாசானவன் தேவனை புறக்கணித்து மீறி தனது அதிகாரத்தை ஸ்தாபிக்க விரும்பினான். அவன் தேவனுடைய அரசாங்கத்தில் தனக்கிருந்த ஸ்தானத்தை விட்டு விலகி கீழான வானத்திற்கு இறங்கி அவன் உன்னதமான தேவனைப் போல இருப்பேன் என கூறினான். தேவனால் அவன் இந்த உலகின் அதிபதியாக ஏற்படுத்தப்பட்டிருந்தான். தேவன் இன்னும் அவனை அந்த ஸ்தானத்திலிருந்து விலக்கவில்லை. இருந்தாலும் அவனை நீக்குவதற்கான நீதியான காரணம் கிறிஸ்துவின் மரணத்தினால் ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. அந்த நொடியிலிருந்து பிசாசானவன் தேவனோடு பூமியில் போட்டியிட்டு கொண்டுள்ளான். ஒரு வல்ல அதிபதியாக குறிப்பிட்ட சில தூத சேனைகள் அவனுக்கு கீழ்ப்படிய அவன் தனது ராஜ்யத்தை பூமியில் ஏற்படுத்தி உள்ளான். அவனது ஸ்தானமும் வல்லமையும் இங்கே இருப்பதினாலேயே வேத வாக்கியங்கள் எழுதப்படுவதற்கான காரணங்கள் இருக்கிறது. பிசாசானவன் தேவனுக்கும் அவரது அதிகாரம் வல்லமைக்கும் விரோதமாக எழும்ப முயற்சித்திருக்காவிட்டால் தோட்டத்தில் ஆதாமின் சம்பவம் முற்றிலும் வித்தியாசமானதாக இருந்திருக்கும். சாத்தான் தன்னை தேவனுக்கு விரோதமாக நிலைநிறுத்தாமல் இருந்தால் அங்கே மனுகுலத்திற்கு பத்து கட்டளைகளை கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. தேவன் தமது குமாரனை சிலுவைக்கு அனுப்ப வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. இயேசுவும் அவரது அப்போஸ்தலரும் பிசாசை நன்கு அறிந்து வைத்திருந்தனர். மத்தேயு இயேசுவுக்கும் பிசாசுக்கும் நடந்த உரையாடலை மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை குறிப்பிடுகின்றார்.
பரிசேயர்களும் பிசாசு உண்மையில் உள்ளான் என்பதை அறிந்திருந்தனர். அவர்கள் இயேசுவை பிசாசு பிடித்தவர் என குற்றம் சாட்டினார்கள். அவனது வல்லமை பூமியில் செயல்படுகிறது என்பதை பற்றி சந்தேகமே இல்லை. பிசாசனுடைய பலத்தை பற்றி யூதா புஸ்தகத்தில் ஒன்பதாம் வசனத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்து பேசினபோது அவனை தூசணமாய் குற்றப்படுத்த துணியாமல் கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான். பிசாசானவன் மிக உயர்ந்த அறிவு கூர்மையை உடையவன் மற்றும் வல்லமையுள்ள அளவில்லாத திறமையுடைய ஆவியுள்ளவன். பிசாசானவனே தேவதூதர்களிலேயே மிக உயர்த்தப்பட்டவனாய் இருந்திருக்கலாம். அவன் அழகும் மகிமையும் நிறைந்தவனாக தெய்வீகமான அவனுக்கு அருளப்பட்டதை தேவனுக்கென்று அல்லாமல் தமது விருப்பங்களுக்கு பயன்படுத்த தீர்மானித்திருக்கிறான். அவனது சிந்தனை அபாரமானதாகவும் அவனுடைய திட்டங்கள் மிக திறமையானதாகவும் அவனது வாதங்கள் மறுக்க முடியாததாகவும் இருந்தன. அவன் கொடூரமானவனாக கடுமை குறையாதவனாக உள்ளான். ஆனாலும் அவனிடத்தில் சர்வ வல்லமையோ எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகிறதோ இல்லை. அவன் எல்லா இடத்திலும் இருக்கின்றவனோ இல்லை. வேதாகமம் அவனை குறித்து இன்னமும் கள்ள தீர்க்கதரிசியை எழும்ப பண்ண அவனால் கூடும் என எச்சரிக்கிறது. அவிசுவாசம் மற்றும் அவநம்பிக்கையின் சீர்குலைவிற்கே பிசாசானவன் தனது தலை சிறந்த கருவியாக போலி அரசனை ஏற்படுத்துவான். கிறிஸ்து இல்லாத சபையை ஏற்படுத்துவான். தேவனுடைய வார்த்தை இல்லாத ஒரு ஆராதனைக்கு அவன் அழைப்பான். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை முன்குறித்தே இப்படியாக கூறினார். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கொடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால் அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் நன்றாய் சுகித்திருப்பீர்களே. அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். நாம் அந்திக்கிறிஸ்து தோன்றுவான் என்றும் மனுஷனுடைய மனங்களை இருதயங்களை சிறைப்பிடிக்க முயற்சிப்பான் என்பதையும் அறிந்துள்ளோம். நேரம் நெருங்குகின்றது. மேடை அமைக்கப்பட்டு உள்ளது. குழப்பமும் வேதனையும் பயமும் எல்லைக்கப்பால் தான் உள்ளது. கள்ள தீர்க்கதரிசியின் அடையாளங்கள் எங்கும் சமீபித்துள்ளது. இந்த கடைசி சம்பவம் ஆரம்பமாகும் அந்த நொடிக்கு அநேகர் சாட்சிகளாய் இருப்பார்கள். அது நமது காலத்திலேயே வரலாம். காரணம், பரபரப்பு அதிகமாய் உள்ளது. நிகழ்ச்சிகள் விரைவாக நடந்தேறுகின்றன. எல்லா திசைகளிலும் ஆண்களும் பெண்களும் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு பக்கத்தில் சேர்கின்றார்கள். பிசாசினிடமாகவோ அல்லது தேவனோடு சேர்கிறார்கள். அது ஒரு மரணத்திற்கேதுவான யுத்தமாக இருக்கும். அது ஒரு சிறிதளவு ஈவு இரக்கமோ சலுகையோ காட்டாத ஒன்றாக இருக்கும்.
இந்த யுத்தத்தின் மனித பகுதி ஏற்கனவே ஏதேன் தோட்டத்தில் துவங்கிவிட்டது. பிசாசு மனுகுலத்தை தேவனிடமிருந்து வஞ்சகமாக பிரித்தபொழுது அங்கே கோடிக்கணக்கான சுய சித்தங்களுக்கு வாய்ப்புண்டாகி ஒவ்வொருவரும் தங்களது சொந்த வழிகளை தெரிந்து கொண்டனர். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் கூறுகிறது. அந்த யுத்தம் இறுதி வரை தொடர்ந்து இரு வல்லமைகளில் ஒன்று உண்மையான ராஜா ராஜா சிங்காசனத்தில் அமருவார். வரலாற்றின் இந்த காலகட்டத்தில் இரு திரித்துவ வல்லமைகள் களத்தில் உள்ளன. தேவனுடைய திரித்துவம் பரலோக பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியானவர். சாத்தான் தனது ஸ்தானத்தில் மற்றவர்கள் ஆராதிக்கும்படி ஏற்படுத்துவது பிசாசானவன், அந்தி கிறிஸ்து மற்றும் கள்ள தீர்க்கதரிசி. இவைகள் வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது வலு சர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலுமிருந்து தவளைகளுக்கு ஒப்பாக மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வரக்கண்டேன் என்று வெளிப்படுத்தலில் கூறியுள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்வில் விழித்திருக்கும் போதோ அல்லது தூங்கும் பொழுதோ ஒவ்வொரு நொடியிலும் இந்த இரு வல்லமைகளாலும் ஆளுகை செய்யப்படாமல் இல்லை. இந்த ஒரு வல்லமைகளில் எதனோடு ஒத்துப்போக வேண்டும் என தெளிவான நோக்கமில்லாத நிமிடங்கள் இல்லை. எப்பொழுதும் பிசாசு உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை சோதிக்கவும் வதந்திகளை கொண்டு வரவும் பயமுறுத்தவும் பொய்களை நம்ப பண்ணவும் செய்கிறான். உங்களது மறுபக்கத்தில் எப்பொழுதும் இயேசு முற்றிலும் நேசிக்கிறவராக, முற்றிலும் மன்னிக்கிறவராக நீங்கள் அவர் பக்கமாக திரும்பவும் அவரிடத்தில் உதவி கேட்கும்படியாகவும் காத்து கொண்டுள்ளார். இயேசு நீங்கள் பொல்லாங்கனை ஜெயிக்க இயற்கைக்கப்பாற்பட்ட வல்லமையை உங்களுக்கு அருளும்படி காத்து கொண்டுள்ளார். நீங்கள் இருவரில் ஒருவருக்கு தான் சொந்தமாய் இருக்க முடியும். நீங்கள் மறைந்து கொள்ள கூடுமான நடுவான மனிதனுடைய நிலம் ஒன்றுமில்லை. உங்களது மிகுதியான பயம் மற்றும் சோர்வின் வேளைகளில் உங்களால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை அதிகரிக்கும் பொழுது, தோல்விகளும் கலக்கங்களும் உங்களை மேற்கொள்ள முயலும் போதும், இவைகளில் அநேக நேரங்களில் பிசாசானவனே உங்களை உங்கள் பலவீனத்தில் பிடித்து ஆதாம் சென்ற பாதையிலே உங்களையும் தள்ள முயல்கிறான். இப்படிப்பட்ட சமாதானமற்ற வேளைகளில் கிறிஸ்து உங்களை தனியே விடவில்லை என்பதை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். அவர் உங்களை பாதுகாப்பற்ற முறையில் விடவில்லை. அவர் தமது சோதனைகளின் துயர வேளைகளில் சாத்தான் மீது வெற்றி சிறந்தது போல அவர் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சோதனைக்காரன் மீது அனுதினமும் வெற்றி கொள்ள முடியும் என வாக்களித்திருக்கிறார். இதை நினைவில் கொள்ளுங்கள் பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். வேதாகமம் எப்படி திரும்ப திரும்ப தேவனுடைய அன்பை பற்றி குறிப்பிடுகின்றதோ அப்படியே அது நமக்கும் தேவனுக்கும் நடுவில் வரும் பிசாசை பற்றியும் தொடர்ந்து எச்சரிக்கிறது. காரணம், பிசாசானவன் மனிதருடைய ஆத்துமாக்களை அபாயத்திற்குள்ளாக்கும்படி காத்திருக்கிறான். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
வேதாகமம் விவரிப்பது ஒரு தனிப்பட்ட பிசாசு ஒரு திரளான அசுத்த ஆவிகளை கொண்டு மனித நடவடிக்கைகளையெல்லாம் கட்டுப்படுத்தவும் ஆளுகை செய்யவும் முயல்கின்றது. அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். ஒரு நொடி கூட பிசாசு இருக்கிறானா என சந்தேகப்படாதிருங்கள். அவன் உண்மையிலேயே இருக்கின்றவனாக தனிப்பட்ட கவனம் செலுத்த கூடியவனாக உள்ளான். அத்துடன் அவன் மிக புத்திசாலித்தனமுள்ளவனாகவும் உள்ளான். ஒருவேளை அவன் செய்ததில் மிக புத்திசாலித்தனமான காரியம் அவன் இல்லை என மக்களை நம்ப வைத்துள்ளதே. பிசாசினுடைய ஆள் தத்துவத்தை பற்றி உங்களுக்கு கேள்விகள் இருக்குமானால் இன்றைய செய்தித்தாளின் முதல் பக்கத்தை பாருங்கள். உங்களது வானொலி மற்றும் தொலைக்காட்சியின் அறிவிப்பாளர் கூறுவதை உற்று கவனியுங்கள். உள்ளூர் தியேட்டர்களின் அறிவிப்புகளை கவனியுங்கள். பத்திரிகை புத்தக நிலையங்களை கவனியுங்கள். சுருக்கமாய் கூறுவதென்றால் உங்களுக்கு உறுதியான அத்தாட்சி தேவையென்றால் உங்களை சுற்றிலுமே பாருங்கள். தீமையின் பிடியில் இல்லாமல் சிந்தனை, அறிவு மற்றும் தெளிவுள்ள மனிதரும் பெண்களும் தவறாய் நடப்பார்களா? நமக்கு ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்படும் வன்முறைகள் மற்றும் தீய செயல்களை தேவனுடைய அன்பு மற்றும் நன்மையா செயல்படுகிறது. நன்கு படித்த புத்திசாலியான நேர்மையான மக்கள் ஒரு உலக மாநாட்டின் மேஜையில் கூடி மற்றவர்களுடைய நோக்கங்களை தேவைகளை முற்றிலுமாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஒருவேளை அவர்களது மனதுகள் அழிவு நிறைந்த எண்ணங்களால் நிரப்பப்படாமல் இருக்கும் பொழுதே ஏன் இப்படி சம்பவிக்கின்றன? நம்மை சுற்றிலும் நாம் பார்க்கும் இந்த தீய பயங்கரமான வேதனை நிறைந்த காரியங்களுக்கு பொறுப்பானவன் யார்? தீமை என்பது ஒரு சக்தியின் தொகுப்பாக இல்லையென்றால் நாம் சந்திக்கும் இந்த வேதனைகளையெல்லாம் எந்த கணக்கில் சேர்ப்பது? நவீன கல்வி முறை இதை நமது மனதுகளில் உண்மையாகவே பதித்துள்ளது. ஆதாரமில்லாத அறிவியல் கண்டுபிடிப்புகள் சிலரை சாத்தானுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை மீது நம்பிக்கையற்றவர்களாக்கிவிட்டது. மற்றவர்களோ அவனை தொழுது கொள்கின்றனர். ஒரு சமயம் மார்ட்டின் லூத்தரிடம் அவர் எப்படியாக பிசாசை மேற்கொண்டார் என கேட்டபொழுது பதிலாக, நல்லது, பிசாசு வந்து எனது இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கும் பொழுது இங்கே யார் உள்ளது என கேட்கும் பொழுது எனக்கு பிரியமான கர்த்தர் இயேசு கதவருகே சென்று கூறுகிறார், மார்ட்டின் லூதர் இங்கே வசிப்பது வழக்கம், ஆனால் அவர் வெளியே சென்று விட்டார், நான் இப்பொழுது இங்கே வசிக்கின்றேன். பிசாசு அவரது கரங்களில் உள்ள ஆணிகளின் அடையாளங்களை உருவ குத்தப்பட்ட மார்பை கண்டு உடன் ஓடிப்போவான். பாவம் என்பது ஒரு கொடூரமான உண்மை. அது ஒரு இராட்சத சக்தியாக இருந்து மனிதன் சாதிக்க உள்ள நன்மையெல்லாம் எதிர்க்கின்றது. அது ஒரு கரும் நிழலாக பரலோகத்திலிருந்து நம்மை சந்திக்கவிருக்கும் வெளிச்சத்தை அளிக்க ஆவலாய் உள்ளது. நாம் எல்லாரும் இதை அறிந்துள்ளோம். நாம் எல்லாரும் அதை காண்கின்றோம். நம்முடைய ஒவ்வொரு அசைவிலும் அதை குறித்து தெளிவுள்ளவர்களாய் இருக்கின்றோம்.
நாம் அதை எப்படி அழைத்தாலும் அது உண்மையிலேயே இருக்கிறதை அறிந்திருக்கின்றோம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்திலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. தீமை இவ்வளவு விரைவாக பரவுவதை குறித்து பிசாசையும் அவனது தூதர்களையும் மறுப்பவர்கள் எப்படி விளக்கம் கூறுவார்கள்? ஒரு பொய்யை மூச்சுக்காற்றாய் அனுப்புங்கள். ஒரு வதந்தியை கூற நாவை பயன்படுத்துங்கள். அந்த வார்த்தைகள் மாயாஜாலம் போல மூலை முடுக்குகளுக்கெல்லாம் செல்லும். உண்மையை கூறுங்கள். ஒரு நேர்மையான பெருந்தன்மையான செயலை நடப்பியுங்கள். காணப்படா வல்லமைகள் உடன்தானே அதில் செயல்பட்டு இந்த நம்பிக்கை ஒளியின் வெளிச்சத்தை மறைக்க முயலும். நமக்குள் இருக்கும் தீமைகளும் தடைகளுமே தேவனுடைய சிறந்த உலகத்தை காண்பதையும் அனுபவிப்பதையும் தடை செய்கிறது. பவுல் நம் எல்லாருக்காகவும் இப்படி கூறினார், நீ உன்னை குருடருக்கு வழிகாட்டியாகவும் அந்தகாரத்தில் உள்ளவர்களுக்கு வெளிச்சமாகவும் என்று கூறுகிறார். மனித சமுதாயத்தின் பயங்கரமான வல்லமையான சத்துருவை அடையாளம் கண்டு இப்படியாக கூறினார், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அதனால் பவுல் இரு வெளிப்படையான எதிர் வல்லமைகள் இருப்பதை அறிந்திருந்து தான் அவைகளின் வல்லமையான ஈர்ப்பின் நடுவில் கிழிக்கப்படுவதைப் போல உணர்ந்திருந்தார். நீங்களும் இதே இரண்டு வல்லமைகளினால் பிடிக்கப்பட்டுள்ளீர்கள், மரணம் மற்றும் ஜீவன். தேவனுடைய வழியை தெரிந்து கொள்ளுங்கள், அதில் வாழ்வு ஜீவன் உண்டு. தன்னுடைய வழியை தெரிந்து கொண்டால் அது மரணம்.
Feast of Heaven யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.